அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கலாம் பேசிட்டு இருப்பார், சட்டையை பிடிச்சி ஒன்று அடிக்கிறேன், வெளியே வந்து தொடரா பார்ப்போம். மீடியானா ஒட்டுமொத்த 2 கோடி மக்களோட உணர்வு நாங்க இருக்கிறோம். தைரியத்தை தொடுங்க பார்ப்போம். வேண்டாம், எங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது. ரவுடி அரசியல், கேவலமா பேசக்கூடிய அந்த மாதிரி ஒருமையில பேசக்கூடிய எங்களுக்கு தேவையில்லை.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மைக்க புடிச்சாலே வந்துட்டு இளைஞர்கள் மத்தியில வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுறாரு. செந்தில் பாலாஜி ஒரு ரவுடி அப்படிங்கிறாரு, திமுக வந்துட்டு நிறைய வார்த்தைகள் சொல்லி திட்டுறாரு அப்படிங்கிற நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க.
உங்கள்கிட்ட ஒரு 1000 ரூபாய் கொடுங்கன்னு கேட்குறேன். தரதும் தராதும் உங்களுடைய விருப்பம், அப்படிதானே? மிரட்டி கேட்டேன்னா அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? தினமும் 1000 ரூபாய் நீங்கள் எனக்கு தந்து தான் ஆகணும்னு சொல்கிறேன். அப்போ நான் யாரு?
Rowdy sir.
அதுதான் கேட்குறேன். ஒவ்வொரு பாட்டிலுக்கும் 10 ரூபாய் வேணும்னு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கடையிலையும் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு பேர் என்ன? தமிழக நம்ம வரலாற்றுல இல்லாத அளவுக்கு ஆட்சி மாற்றம் வேணும்னு இன்னைக்கு 2 ஆண்டுகள் கட்சியாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் தான் மிகப்பெரிய மாற்றுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் 14 ஆண்டுகளா கத்திக்கிட்டு இருந்த ஒருத்தர் இன்னும் கத்துறாரு.
எந்த படைக்குடா தளபதி? சொரி சரங்கு படைக்கு தளபதியாடா? கால கொடுமடா, கால கொடுமடா.
உடனே ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் பங்காளி. அதுக்கு போன வாரம் வரைக்கும் என்ன பேசியிருக்காப்புல? பரதேசி. இந்த மாதிரி வாயை மாத்தி பேசக்கூடியவர்கள் இல்ல தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த.
யார் யார் வாயை மாத்தி பேசுறா? யார் வாயை மாத்தி பேசுறா?
யாரு? சீமான் தான், வேற என்ன?
திமுக சைடு இருக்க இளைஞர்கள் எல்லாம் தவெக பக்கம் இருக்கிறீங்களாமே, என்ன காரணம்?
திமுக நீங்க தான் கொள்கை கூட்டணியோட இருக்கீங்களா, 75 ஆண்டுகள் பாரம்பரியத்தை பேசுறீங்களா, ஏன் இங்க வரணும் இளைஞர்கள்? இத்தனை நாள் ஏமாத்தி நாடகம் நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அவனுக்கு சாராயத்தையும் சாப்பாட்டையும் வாங்கி கொடுத்து அடியாள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஓட்டை திருடுறதுக்கு ஆட்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்க. பிரியாணி கடையும் அதுவும் இதுமா போய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு தளபதி மட்டும்தான் உண்மையான. ஒவ்வொரு வீட்லயும் இன்னைக்கு அம்மாமார்களும் தங்கச்சிமார்களும் திட்டுறாங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும், நெஞ்சில் குடியிருக்கும், நெஞ்சில் குடியிருக்கும்.
மக்களை இங்க வஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் எத்தனை எத்தனையோ இருக்குது. கோயம்புத்தூர்ல என் தங்கச்சி கதற கதற 3 ஒரு பாசிச வெறி பிடிச்ச காம மிருகங்கள் இன்னைக்கு வேட்டையாடி இருக்கு. இதையெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல.
ஏன் அந்த பேச்சு அது நியூஸா போச்சு? அதுக்கப்புறம் யாருமே அதை பத்தி பேசவே இல்லை.
யாருக்கு இன்னைக்கு வரைக்கும் பேசி அதான் விளம்பர மாடல் தான். நீங்க வேற என்ன பண்ணுவீங்க? கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் யாராவது உங்களாலதான் பிரச்சனை நடந்ததுன்னு சொன்னாங்களா? அப்புறம் நீங்க ஏன்டா கதறீங்கன்னு கேட்கிறேன்.
மூவி வேர்ல்டு மீடியா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா டிவிகே ஆதரவாளர் திரு ஜலீல் அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப லாங் கேப் அப்புறம் நம்ம இப்ப பாக்குறோம். ஒரு விஷயம் எல்லாரும் எல்லா இடங்கள்லயுமே பேசுறாங்க. என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மைக்க புடிச்சாலே வந்துட்டு இளைஞர்கள் மத்தியில வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுறாரு. அவர் வைக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்துட்டு இளைஞர்கள் மத்தியில வந்துட்டு இளைஞர்களை தவறான பாதையில கொண்டு போற மாதிரியே இருக்கு. செந்தில் பாலாஜி ஒரு ரவுடி அப்படிங்கிறாரு, திமுக வந்துட்டு நிறைய வார்த்தைகள் சொல்லி திட்டுறாரு அப்படிங்கிற நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கருத்து சுதந்திரம்ன்றது எல்லாருக்கும் இருக்கு, சொல்லலாம்.
சொல்லலாம் கண்டிப்பா.
நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு 1000 ரூபாய் கொடுங்கன்னு கேட்குறேன். தரதும் தராதும் உங்களுடைய விருப்பம், அப்படிதானே? மிரட்டி கேட்டேன்னா அதுக்கு பேர் என்ன அர்த்தம்?
எப்படி நீங்க என்னை மிரட்டலான்னு கேட்பேன்.
தினமும் 1000 ரூபாய் நீங்க எனக்கு தந்து தான் ஆகணும்னு சொல்றேன். அப்ப நான் யாரு?
Rowdy sir.
அதுதான் கேட்குறேன். ஒவ்வொரு பாட்டிலுக்கும் 10 ரூபாய் வேணும்னு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கடையிலையும் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு பேர் என்ன? ரவுடி தான். இல்லாததை சொல்லிட்டாரா? ரவுடியை ரவுடின்னு தானங்க சொல்ல முடியும். இன்னும் அடுத்து வேற ஏதாவது பண்ணீங்கன்னா கேங்ஸ்டர் சொல்லலாம். இப்போதைக்கு ரவுடின்னு தான் சொல்ல முடியும். மாமூல் வாங்கக்கூடிய ரவுடி அவர் தான்.
அந்த பாட்டிலுக்கு 10 ரூபாய் அப்படிங்க அவர், அதுவும் அவருக்கான பாடல் தானா அந்த பாடல்?
ஆமா, அவர் மட்டும் வாங்கி அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கிறாரு.
அண்ணன் விஜய் அவர்கள் பாடின அந்த பாட்டிலுக்கு 10 ரூபாய்.
திமுகவுக்கு தான் கொடுக்குறாரு, கப்பம் கட்டுறாரு. எல்லாம் கூட்டு களவாணிகள் தான் சொல்றேன். அவர் இருக்கக்கூடியதை வெளிப்படையா பேசுறாரு இளைஞர்கள் மத்தியில. இளைஞர்கள் மத்தியில ஏன் இப்படி பேசுறாரு அப்படி இளைஞர்கிட்ட தான் கொண்டு போய் சேர்க்கிறான். இன்னைக்கு ஒட்டுமொத்த இளைய சமுதாயமும் இந்த பக்கம் திரண்டு நிக்குது. தமிழக வரலாற்றுல இல்லாத அளவுக்கு ஆட்சி மாற்றம் வேணும்னு இன்னைக்கு 2 ஆண்டுகள் கட்சியாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் தான் மிகப்பெரிய மாற்றுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் 14 ஆண்டுகளா கத்திக்கிட்டு இருந்த ஒருத்தர் இன்னும் கத்துறாரு. ஐயோ, நம்ம தான் திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றுன்னு நினைச்சோம், இன்னைக்கு இவர் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் பங்காளி. அதுக்கு போன வாரம் வரைக்கும் என்ன பேசியிருக்காப்புல? பரதேசி. புரியுதா? இந்த மாதிரி வாயை மாத்தி பேசக்கூடியவர்கள் இல்ல தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த.
யார் யார் வாயை மாத்தி பேசுறா? யார் வாயை மாத்தி பேசுறா?
யாரு? சீமான் தான். வேற என்ன? பச்சோந்தி இல்லையா? பச்சோந்தியாவது கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் நிறம் மாறும். இவர் உடனே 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 மாறுவார். புரியுதுங்களா? இந்த மாதிரி மண்டியிடுவதும் வாயை வாடகைக்கு விடுவதும் பாசிசவாதிகளுக்கு அடிபணிவதும் இங்க இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளுடைய மிரட்டலுக்கு நம்ம அஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடியதும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை அல்ல. உங்களை துடைத்தெறிய வேண்டியதுதான் முதல் வேலையா இங்க இருக்கு தமிழகத்துல. அதுல வந்து நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. இளைஞர்களுக்கு என்ன தேவையோ அதை பேசுறாரு. என்ன அவர் பேசினோன்னா எல்லா இளைஞர்களும் துப்பாக்கி எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் சுட்டானா?
அது ஒரு இன்னொரு கேள்வி கேட்டுறேன், கோவப்பட்டாலுமே பரவாயில்ல. திமுக சைடு இருக்க இளைஞர்கள் எல்லாம் தவெக பக்கம் இழுக்கிறீங்களாமே, என்ன காரணம்?
திமுக நீங்க தான் கொள்கை கூட்டணியோட இருக்கீங்களா, 75 ஆண்டுகள் பாரம்பரியத்தை பேசுறீங்களா, ஏன் இங்க வரணும் இளைஞர்கள்? இத்தனை நாள் ஏமாத்தி நாடகம் நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அவனுக்கு சாராயத்தையும் சாப்பாட்டையும் வாங்கி கொடுத்து அடியாள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஓட்டை திருடுறதுக்கு ஆட்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்க. பிரியாணி கடையும் அதுவும் இதுமா போய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான்.
இன்னைக்கு தளபதி மட்டும்தான் உண்மையான. ஒவ்வொரு வீட்லயும் இன்னைக்கு அம்மாமார்களும் தங்கச்சிமார்களும் திட்டுறாங்க.
ஏன் திமுக இளைஞர்களை அவங்க பக்கம் திருடுறாங்க தாவேகா? தாவேக்கால இருந்து நிறைய பேர் உள்ள இருந்து வெளியே வராங்களாம் இப்ப திமுகவுக்கு.
எந்த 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 அவசியமும் கட்டாயமும் இல்லை.
காடை உடைச்சு போட்டு நாங்க தாவேக்கால இருந்து போறோம் அப்படின்னு.
யாரோ ஒரு தற்குறி பண்ணிட்டு போறதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் பொறுப்பாகாது.
சரி, எதுக்கு அவங்க வந்துட்டு வந்துட்டு ஒரு கட்சியில இருந்து விளங்குறவங்க போக வேண்டியதானே, ஏன் வந்து அந்த காடை உடைச்சு போட்டு நாங்க தாவேக்கால இருந்து போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் பண்றாங்க?
திமுகவினுடைய விளம்பரம் தானே, விளம்பர மாடல் அரசு வேற என்ன பண்ணும்?
சொல்லி கொடுத்து பண்றாங்கன்றீங்களா?
ஆமா, வேற என்ன பண்ணும்? இப்ப கூட சமீபத்துல ஒரு வீட்டுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கிக்கிட்டு இருக்கிறவங்க வீட்டுக்குள்ள யதார்த்தமா முதல்வர் போறாரு. முதல்வர் போறதை நீங்க பாத்தீங்களா? அந்த படங்கள் வேணா நான் காட்டுறேன். அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறவங்க, இவரு மாஸ்க் போட்டுட்டு இருக்கிறாரு, அவங்களும் மாஸ்க் போட்டிருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும். இவர் முதல்வர் வீட்டுக்குள்ள வர போறாருன்றத முன்னாடி ஒரு கேமராமேன் எப்படி உட்கார்ந்து படம் எடுத்துக்கிட்டு இருந்தாரு? அவங்க வீட்டுக்குள்ள அப்ப எப்பவுமே கேமரா ஓடிக்கிட்டு இருக்குமா?
எப்படி சார் அவங்களே ஒண்ணுமே சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க
அத மாதிரி ஒரு கூரை வீட்டுக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. அங்க ஒரு பாய் விரிக்கப்பட்டிருக்கு, கணவன் படுக்கையில இருக்கிறாரு, மனைவி எந்திரிச்சு வாங்கன்னு கூப்பிடுறாங்க முதல்வருக்கு வணக்கம் சொல்லி. அவரும் மாஸ்க் போட்டிருக்கிறாரு, இந்த அம்மாவும் மாஸ்க், படுக்கும் போதே மாஸ்க் போட்டுட்டு இருப்பாங்களான்னு தெரியல எனக்கு. கொரோனா காலகட்டத்துல கூட அப்படி யாரும் மாஸ்கெல்லாம் வீட்டுக்குள்ள போட்டுக்கல, புரியுதுங்களா? இந்த மாதிரி விளம்பர மாடலா தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
யார சார் விளம்பரம் பண்ணலுங்கிறீங்க?
யாரு? திமுக தான், வேற யாரு?
அப்ப தவெக எந்த விதத்துல விளம்பரம் பண்ணலையா?
என்னத்தை விளம்பரம் பண்ணோம் சொல்லுங்க? இங்க தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் எதையுமே, அதாவது இந்த கரண்ட கால அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுல போட்டை விட்டு அண்ணாமலை போட்டோ ஷூட் நடத்தினாரு. கடந்த கால வரலாறுகள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதெல்லாம் இங்க யாரும் மறுத்துற முடியாது. என்ன அறிவே இல்லாதவங்க எல்லாம் திருவிழா நடத்திட்டு நீங்க அறிவு திருவிழான்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. மக்களை இங்க வஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் எத்தனை எத்தனையோ இருக்குது. கோயம்புத்தூர்ல என் தங்கச்சி கதற கதற மூணு ஒரு பாசிச வெறி பிடிச்ச காம மிருகங்கள் இன்னைக்கு வேட்டையாடி இருக்கு. இதையெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல.
ஏன் அந்த பேச்சு அது நியூஸா போச்சு, அதுக்கப்புறம் யாருமே அதை பத்தி பேசவே இல்லை.
யாருக்கு இன்னைக்கு வரைக்கும் பேசி, அதான் விளம்பர மாடல் தான். நீங்க வேற என்ன பண்ணுவீங்க? அதை பத்தி பேசுங்க, பேசுவீங்களா நீங்க? திமுக காரங்கள யோகியம் தானே பேசுங்கன்னு சொல்றேன். உங்க வீட்டுல எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க இல்லையா? அக்கா தங்கச்சி இல்லையா? அம்மாக்கள் இல்லையா? பேசுங்க. இன்னைக்கு இருக்க திமுக காரர்கள் வீட்டுல இருக்கக்கூடியவர்களை பெண்களை இதை ஆதரிப்பாங்களா?
எப்படி சார் ஆதரிக்க முடியும்?
அப்புறம் தாவேகாவை தான் ஆதரிப்பாங்க. குழந்தைங்கள்ட்ட போய் சொல்லி பாருங்க, திமுக காரங்க வீட்டுல எல்லா குழந்தைகள்ட்டையுமே, எல்லாருடைய வீட்டுல மட்டும் இல்ல ஹார்ட்லயும் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாரு தலைவர் தளபதி. புரியுதுங்களா? நீங்க வந்து ஒவ்வொன்றும் போயிட்டு ஸ்டிக்கர் ஒட்டுறது, முன்னொரு காலத்துல கொரோனா காலகட்டத்திலயும் மழை வெள்ள பாதிப்புகள்லயுமே ஸ்டிக்கர் ஒட்டினீங்க.
சரி, எதுக்காக அந்த ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க? எதுக்கு அந்த ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க?
நாங்க தான் பண்ணோம். யார் வந்து எந்த சமூக ஆர்வலர் கொண்டு வந்து கொடுத்தாலும் அவங்க மொதல் இறக்கி ஸ்டிக்கரை ஒட்டி நாங்க தான் கொடுத்தோன்னு கொடுப்பாங்க. ஸ்டிக்கர் மட்டும்தான் அவங்களது, பொருட்கள் மற்றவங்களது.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. அதுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கு, அதை நான் கேட்கிறேன். இன்னும் 5 மாசம் இருக்குது, அதுக்குள்ள தவெக தான் வந்துட்டு வரும் அப்படிங்கிற, தவெக தான் வெற்றி வாகை சூடும், தவெக தான் ஜெயிக்கும், தளபதி விஜய் அவர்கள் தான் சிஎம் அப்படின்னு எப்படி சொல்லலாம்?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எதுக்கு நீங்க பூத் லெவல் ஏஜென்ட் கூட்டம் நடத்துனீங்க? திமுக தான் உங்களுடன் ஸ்டாலின் என் பரப்புரை பயணம் போனீங்க. உங்களுக்கு வெக்கம் இல்லையே இந்த கேள்வியை கேட்கறதுக்குன்னு கேட்கிறேன். உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் இருந்தா நீங்க இந்த கேள்வி கேட்கலாமா? நான் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி 2026 ஆட்சி அமைக்கும்னு சொல்லுது, எந்த தப்பும் கிடையாது.
என்ன சார் ஒரு வருஷம் ஆச்சு, எப்படி புதுசுன்னு சொல்லலாம்?
யாருக்கு?
ஆயிடுச்சு.
நீங்க அப்படிதானே சொல்றீங்க.
தவெக ஆரம்பிச்சு தவெக தாவேக்கான்னு எல்லா பக்கம் பரவி ஆயிடுச்சு.
2 வருஷம்.
அதுக்கப்புறம் மறுபடி மறுபடி புதுசு புதுசுன்னு சொல்ல முடியும்.
ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன் நீங்க இந்த வார்த்தையை பேசுனதுக்கு. புரியுதுங்களா? காசுக்காக பேசக்கூடிய ஊடகவியலாளர்கள் சில பேர் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அவங்களாம் மனித ஜென்மத்திலேயே கணக்கிலேயே எடுத்துக்க கூட முடியாததா இருக்கும். கல்வியாளர்னு பேசுவாங்க, ஊடகவியலாளர்னு பேசுவாங்க, என்ன அரசியல் விமர்சகர்கள்னு பேசுவாங்க. திமுகவுக்காக தான் வாயடிப்பாங்க. ஒரு பத்திரிகையில ஒரு சேனல்ல இருந்தவர் இன்னைக்கு ரொம்ப அழகா பேசிக்கிட்டு இருக்கிறார் திமுகவுக்காக. அவருக்கு மக்கள் பேரெல்லாம் வச்சிருக்காங்க, அண்டான். புரியுதுங்களா? அந்த மாதிரி இங்க யாரும் காசு கொடுத்து வரக்கூடிய கூட்டம் இல்லை. சாமானிய மக்கள் தினந்தோறும் அன்றாட பிழைக்கக்கூடியவர்கள். புரியுதுங்களா? சாமானியர்களை மையமா வச்சு இந்த மன்னராட்சி முறைக்கு எதிராக உங்க எளிய மக்களினுடைய வீட்டு பிள்ளைகளை தான் களம் இறக்கி விட்டுருக்கிறேன்னு தளபதி அவர்கள் எல்லா இதுலையுமே மாநாடு மேடைகள்லயே பகிரங்கப்படுத்தி இருக்கிறார்ல. நீங்க சொல்லுங்க, அந்த மாதிரி யாராவது ஒருத்தரை நாங்க கொடுத்துருக்குறோம், இவர் தான் இந்த ஊர் எம்எல்ஏவா இருக்கிறாரு, இவர் தான் இந்த ஊர் கவுன்சிலரா இருக்கிறாரு, சாதாரணமானவர் தானே. புருஷன் பொண்டாட்டி கவுன்சிலரா இருந்தா புருஷன் பல கோடி ரூபாய் கார்ல சுத்திக்கிட்டு இருக்கான். எத்தனை இப்ப திமுக அவனுடைய மாநகராட்சி கூட்டங்கள்ல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து இங்க மதுரையில இந்த ஊர்ல எல்லாம் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து மேயர் பதவி விலகுனாங்களா இல்லையா?
தவெக நிர்வாகிகள்
ஆமா தானே? ஏன் அளவுக்கு அதிகமா நன்மை செஞ்சுட்டாங்கன்றதுனாலயா?
வேற என்ன காரணம் சார்?
கோடி கோடியா கொள்ளடிச்சு குமிச்சிட்டீங்கன்றதுனால. இதுக்கு யார் வெக்கப்படணும்? அப்ப ஊழல் ஆட்சி உங்ககிட்ட தானே இருக்குது. இதை தான் சொல்றாங்க. ஒரு இங்க இருக்கக்கூடிய ஒரு கே நகர் தனசேகரன் அவர் பையன் ஒரு ரேஞ்ச் ரோவர் காரை வச்சு கல்லூரி மாணவனை வந்து அடிச்சு கொல்றான் கார்ல ஏத்தி.
இதெல்லாம் திமுக காரங்க தான் செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அந்த பையன் கே நகர் தனசேகரனுடைய பேரன் இல்லைன்றதை சொல்லிட முடியுமா? நீங்க தானே பேட்டி கொடுக்குறீங்க, நீங்க தானே பேட்டி கொடுக்குறீங்க.
எல்லாமே திமுக தான் பண்ணுது பண்ணுது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேக்குறாங்க. என்ன ஆதாரம் இருக்கு?
ஞானசேகரன் எங்க ஞானசேகரன் வீட்டுல போய் பிரியாணி தின்னுட்டு வந்தது யாரு? அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் போய் சாப்பிட்டுட்டு வந்தாரா? பொதுச் செயலாளர் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டாரு, அதனால இப்போ இவர் போய் சாப்பிட்டு வந்துட்டாரு. அண்ணன் நிர்மல்குமார் போய் சாப்பிட்டு வந்துட்டாரா? இல்ல IRS Arunraj போய் சாப்பிட்டு வந்துட்டாரா? நண்பர் ராஜ்மோகன் போய் சாப்பிட்டு வந்துட்டாரா? இல்ல தம்பி லயோலா மணி போய் சாப்பிட்டு வந்துட்டானா? இல்லையே. போய் தின்னது மாசு தானே சாப்பிட்டு வந்திருக்கிறாரு. கூட வேலை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்திருக்கிறாரு.
அப்ப யார் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பின்னாடி இருக்கா? மிகப்பெரிய போதை பொருளினுடைய கட்டமைப்பினுடைய மிகப்பெரிய ஒரு தலைவனா ஒருத்தனை கைது செய்யறீங்க. அவன் யார் கூட இருக்கான்? உதயநிதி கூட இருக்கான். இப்ப இங்க இருந்து கூட இருந்த எல்லாருமே இந்த பணங்கள்லாம் எப்படி இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்ததுன்னு கேட்டாங்க. எத்தனை பேர் ஓடினாங்க? கொள்ளு பேத்தியினுடைய கணவர் வரைக்கும் ஓடி போயிட்டான். இன்னைக்கு பிடிச்சிட்டிங்களா? ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான ஒரு போலீஸ்ன்னு.
நேத்து கூட வந்து புஷியானந்த் அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்துல வந்துட்டு காவல்துறை மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. சோ காவல்துறை எதுக்கு இருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
யாரு முதல்ல காவல்துறை? அதை சொல்லுங்க. மக்கள் பணி செய்யக்கூடியவர்கள் தானே, மக்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் தானே.
ஆமா ஆமா,
திமுக அரசு செய்யக்கூடியதை செயல்படுத்தக்கூடியவர்களா காவல்துறை?
அவங்க திமுக சொல்றது மட்டும்தான் செய்யறாங்களா சார்?
வேற என்ன வேலை உங்களுக்கு?
காவல்துறை மக்கள் காவல் கொடுக்கலையா?
என்ன பண்ணிட்டீங்க?
ம்,
என்ன பண்ணிட்டீங்க சொல்லுங்க. 12 மணிக்கு மேல ஒயின் ஷாப்ல டாஸ்மாக்ல மது விற்பனைக்கு செய்யக்கூடாதுன்றது சட்டம். நடக்குதா இல்லையா? நெறியாளரா சொல்லுங்க.
நடக்குது.
நடக்குது இல்ல? ஒத்துக்க முடியுது இல்ல?
ஆமா ஆமா.
அப்ப ஏன் இந்த காவல்துறையால முடக்க முடியல? எல்லாத்துக்கும் லஞ்சம் வாங்கிட்டு விடுறீங்க. இங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சு, இருக்கக்கூடிய பாசிச ஒன்றிய அரசை கண்டிச்சு இங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதுக்கு ஒரு மேடை அமைப்பதும் ஒரு கொடி போடுவதும் இங்க பெரிய ஜனநாயக பிரச்சனை ஆயிடுச்சா? அதை பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை பண்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அது எப்படி சார் தவெக அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு 1008 ரூல்ஸ் வரும், மேடை போடக்கூடாது.
பயம், பயம், வேற என்ன பயந்தாமா? வேற என்ன பிரச்சனை? தாவேக்கானால இன்னைக்கு பயம். யாருக்கு பயம் இல்ல? காங்கிரஸ் விமர்சிக்குது, விடுதலை சிறுத்தைகள் விமர்சிக்குது, சீமான் விமர்சிக்கிறாரு, தமிழக வாழ்வுரிமை கட்சி விமர்சிக்குது, அண்ணன் தமிம் அன்சாரி விமர்சிக்கிறாரு, ஜவாஹிருல்லா விமர்சிக்கிறாரு, முஸ்லீம் லீக் விமர்சிக்குது, என்ன யாரு கருணாசு விமர்சிக்கிறாரு, சரத்குமார் விமர்சிக்கிறாரு, இந்த பக்கம் தேமுதிகவா விமர்சிக்குது, பாட்டாளி மக்கள் கட்சியா விமர்சிக்குது, அண்ணா திமுக இப்ப சமீப காலமா விமர்சிச்சுக்கிட்டு இருக்கு. தலைவர் தளபதி மட்டும்தான் நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொன்னதுல இருந்து பாஜக விமர்சிக்குது. இப்ப இங்க ஒட்டுமொத்த அரசியலுக்கும் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பா எதிரியா நிற்பது யாரு? தமிழக வெற்றி கழகம் தானே. அப்ப ஏன் பயப்படுறீங்க? இங்க அத்தனை பேரும் உங்களை விடலாம் மிகப்பெரிய கொடுங்கோல் மன்னனா வந்துட்டாரா?
என்ன இல்ல நான் என்ன கேக்குறேன், என்ன பயம்னு கேக்குறேன். ஏன் அவரை பார்த்து பயம்? ஏன்னா வந்துட்டு பயம் நீங்க சொன்னாலும் சொல்றேன், அவரை பார்த்து பயந்துட்டாங்க, ஓகே ஃபைன்.
ஏன் பயந்தாங்க?
அதை தான் நான் கேக்குறேன், ஏன் பயப்படணும்?
நீங்க எல்லாம் அரசியல்வாதி, அவர் நல்லவர் இதுதான்.
ம்.
இதை தாண்டி வேற என்ன இருக்கு? நீங்க எல்லாம் அரசியல்வாதிகள். எலெக்ஷன் நேரத்துல 4 கோடி ரூபாய் பணம் மாட்டிச்ச தாம்பரம் ரயில் நிலையத்துல பிஜேபி இன்னைக்கு அதுக்கு எடுத்துட்டு வந்துருச்சா? ஊடகங்கள் எல்லாமே வகுத்துது.
பிஜேபி வந்துட்டு தவெக பின்ன,
அண்ணாமலை போட்டு கொடுத்துதான் அண்ணாமலை போட்டு கொடுத்ததுனாலதான் நயினார் நாகேந்திரனுடைய பணம் மாட்டிச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எங்க போச்சு அதெல்லாம்?
சரி தவெக பின்னாடி பிஜேபி தான் இருக்காங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் தான் சார் வந்துரு.
முன்னாடின்னு சொல்லுங்க, ஏன் பின்னாடின்னு சொல்றீங்க?
முன்னாடி பின்னாடி சைடுல.
முன்னாடி பின்னாடி சைடு ரைட்டு லெஃப்ட் எல்லாம் சொல்லுங்க. பிஜேபின்னே சொல்லுங்கன்ற. பி டீம் ஏ டீம்லாம் ஏன் சொல்றீங்க? பிஜேபின்னே சொல்லுங்க. பி டீம் தவெக, ஏ டீம் திமுகவா?
யாரு? அண்ணா திமுக பிஜேபியாவே மாறிடுச்சு, அதனால விட்டுருவோம்.
மாறிட்டாங்க. ஆம்.
ஏ டீம் திமுகவா? எல்லா மந்திரி வீட்லயும் ரைடு வரும்போது
மறைமுகமா விஜய் அவர்களுக்கு வந்துட்டு பிஜேபி சைட்ல இருந்து, அதாவது ஒன்றியத்துல இருந்து
பாசிசவாதிகளோட ஒருபோதும் கூட்டணி இல்லை. உங்களுடைய கொள்கை எதிரியா தான் உங்களை முடிவு பண்ணியிருக்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதுங்களா? உங்கள்கிட்ட மண்டிட்டு வாழணும்ன்ற எந்த அவசியமும் கிடையாதுன்னு சொல்றேன். நீங்களா துரோகிகள்னு சொல்றேன். மாநாடுல பேசுறாரு, ஏன் சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கிறீங்கன்னு கேட்கிறாரு.
இப்ப 2 நாளைக்கு முன்னாடி எஸ்ஐஆர் பத்தின ஒரு வீடியோ வெளியிட்டாரு. சோ அதில் நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு எதுக்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இவருக்கு என்ன தெரியும், இவர் எதுக்கு பேசுறாரு, இவருக்கு ஓட்டை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு.
சொல்ற எல்லாருமே பிஹெச்டி முடிச்சுட்டு வந்துட்டீங்களா? சொல்ற எல்லாருமே பிஹெச்டி முடிச்சுட்டு வந்துட்டீங்களான்னு கேட்கிறேன். அவருக்கு தெரிஞ்சதை சொல்றாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க, தற்குறீங்களே. அவர் சொல்லக்கூடியது உண்மையா போய் அதை மறுத்து பேசுங்க, கருத்தியெல்லாம் மோதுங்க, வாங்க பேசுவோன்னு கூப்பிடுற. அவர் சொல்லக்கூடியது விமர்சனங்கள் உண்மையா இல்லையா? உண்மைதானே? நீங்க கவனமா இருங்க, இவங்க இந்த மாதிரி தான் வாக்குகளை திருடுறாங்க.
ஏன் வீடியோல வந்து பேசுறாரு? நேர்ல வந்து பேச வேண்டியதானே, ஏன் வீடியோல மட்டும் பேசுறாரு?
யாருக்கு பேசினாரு? யாரு? உங்களுக்கு பேசல, உங்களுக்கு பேசல, யாருக்கு பேசணுமோ அவங்களுக்கு பேசியிருக்கிறாரு.
இல்ல
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். அதை தான் சொல்றேன். தவெக அப்படின்னாலே இன்னைக்கு பயம். என்ன, ராஜராஜ சோழனுக்கும் பயம், ராஜேந்திர சோழனுக்கும் பயம். புரியுதுங்களா? அவங்கள சொல்லலை, அவங்க பேரை வந்து இங்க ஒருத்தர் வந்து முடிசூடுறாரு. அவரு ராஜராஜ சோழன், இவரு ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்லிட்டு. ராஜராஜ சோழனுடைய வாழ்க்கை என்ன, வரலாறு என்ன, ராஜேந்திர சோழனுடைய வாழ்க்கை என்ன, வரலாறுகள் என்ன, நீங்க யாரு? சாராயத்தை ஆறா ஓட விட்டுக்கிட்டு இருக்கீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, படித்த பசங்களுக்கு வேலை இல்லை, படிக்கிற பசங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, படிக்கிற பிள்ளைகளுக்கு தரேன்னு சொன்னது இல்லை. ஒரு போக்குவரத்து துறையை கூட உங்களால் நடத்த முடியல, தனியார் மயமாக்குறீங்க. தனியார்ல இப்போ இருக்கக்கூடிய யாரெல்லாம் கண்டக்டர் லைசன்ஸ் வச்சிருக்கீங்களோ, டிரைவர் லைசன்ஸ் வச்சிருக்கீங்களோ எல்லாம் வந்து பஸ் ஓட்டலாம். நீங்க 1.5 மாசமா சம்பளம் தரல, 4 நாளா பஸ்ஸை ஓட்டாம சென்னை முடங்கி போய் கிடந்தது. இப்ப இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் பேருந்துகளையும் தமிழ்நாடு அரசுன்னு சொல்லி கொடி அசைச்சு வச்சுட்டு 12 வருஷம் தனியார் மையத்துக்கு லீஸுக்கு விட்டு வச்சிருக்கிறீங்க. அதை போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து சொல்றாங்க, ஒரு பேருந்துல இருந்து 7,000 தான் வருமானம் வரும், இவங்க 17,000 கொடுத்து வாடகைக்கு எடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க, இது கார்பரேட்டுக்கு வந்து அரசாங்க பணம் தான் போய்கிட்டு இருக்குன்னு. நஷ்டத்துல மேலும் நஷ்டம். நாளைக்கு முதலமைச்சர் பதவியும் வாடகைக்கு விட்டுருவீங்களா?
சார், அரசியலை பத்தி தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு என்ன தெரியும்? இந்த கரூர் இன்சிடென்டே அவருக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் யாராவது உங்களால தான் பிரச்சனை நடந்ததுன்னு சொன்னாங்களா? அப்புறம் நீங்க ஏன்டா கதறீங்கன்னு கேட்கிறேன். காசு பணத்தை வாங்கிக்கிட்டு அவன் கொடுத்த சாராயத்தையும் குடிச்சிட்டு கேவலமா இந்த இதுல வந்து பேசுறீங்க, கருத்துக்களை போடுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறேன்.
என்ன கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன தேவையோ சொல்றான். இது யாரால நடந்ததுன்னு பதிவு செய்யறான். குழந்தைகளை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாரா? மாற்றுத்திறனாளிகள் வாங்கன்னு கூப்பிட்டாரா? வயது முறிந்தவர்கள் வாங்கன்னு சொன்னாரா? கர்ப்பிணிகள் வாங்கன்னு சொன்னாங்களா? பெண்கள் பாதுகாப்பா இருங்கன்னு சொல்லலையா? அதுல போட்டிருந்த அவர் பொதுச் செயலாளர் அவர்கள் கொடுத்திருந்த ஸ்டேட்டஸ் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய விழா கமிட்டிக்காரர்களுக்கு தான்ன்றது இன்னைக்கு வெளியில வந்திருக்குது. அதுக்கு என்ன சொல்ல போறாங்க இந்த தற்குறி கூட்டம்? இந்த திமுக வச்சு வாயை வாடகைக்கு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே இந்த பத்திரிகையாளர்கள்லாம் என்ன சொல்ல போறாங்க? இந்த குட்டியப்பா என்ன சொல்ல போறாரு? ராஜேந்திர சோழன் இப்ப தெரியுதா? மோடியும் வேணாம் டேடியும் வேணாம், ஓடிடுங்கன்ற அண்ணன் போதுன்ற மக்கள் இன்னைக்கு அந்த நிலைமையில இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அவலங்களை இன்னைக்கு அகற்றணும்னு நினைக்கிறார்கள். இந்த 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 நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு இவங்கெல்லாம். இன்னைக்கு இளைஞர்களுடைய வாழ்க்கையெல்லாம் வழி மாறி போய்கிட்டு இருக்கு. அன்னைக்கு கொள்கை இருந்தது, கொடுத்தீங்க, திமுக பக்கம் ஆட்கள் வந்தாங்க. இன்னைக்கு சாராயம் தானே இருக்கு, வேற என்ன இருக்கு கொடுக்கறதுக்கு? நீங்க எங்க பார்த்தாலும் சோறு போட்டுட்டா 4 புடவை கொடுத்துட்டா வாழ்க்கை மாறிடுமா?
துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனைக்கு
நீங்க போடுற சாப்பாடுல துப்புரவு பணியாளர்களுக்கு அவங்க சாப்பிடுவாங்க, அவங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் பட்டினி கிடப்பாங்களா? ஏன்டா அவங்களுடைய உரிமை தானடா கேக்குறாங்க. அவங்க நீங்க கொடுக்கணுமா இல்லையா? நீங்க எப்பேற்பட்ட தற்குறி கூட்டமா இருக்கிறீங்க? அப்போ நீங்க சுயநலவாதிகளா இருக்கிறீங்க, ஆதாயத்துல தானே நீங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
அது நீங்க கேள்வி கேக்குறீங்க சார், இதெல்லாம் மக்கள்ல சார் கேட்கணும்.
நானும் மக்களுடைய
எங்களுக்கு நீங்க போடுற சாப்பாடு வேணாம், எங்களோட உரிமையை கொடுங்க, எங்களுக்கு நாங்க கேக்குறத கொடுங்க அப்படின்னு மக்கள் தானே சார் கேட்கணும்.
ஏன் அரசாங்கம் தான் தொழில் ரீதியா வந்து ஜிடிபி லெவல் தான் உயர்ந்திருக்கே, சோறு போடு, ஏன்னா குறைஞ்சா போயிட போறீங்க? உங்க அப்பா வீட்டு சொத்தையை எடுத்துட்டு வந்து போட போறீங்க?
அவங்க சாப்பாடு கேட்கல சார், உரிமை தான் சார் கேக்குறாங்க, உரிமை தான் கேக்குறாங்க.
யாருக்கு உரிமை தானே கேட்கிறாங்க. கடல்ல இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே, ஒரு இந்த ராஜராஜ சோழனும் இந்த ராஜேந்திர சோழனும் ஏன் போய் பார்க்கல? வெக்கங்கட்டவங்களா இருந்துகிட்டு இந்த மாதிரி மக்களை வயித்துல அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்களா இப்ப நல்லா இருப்பீங்களா? அவங்க வயிறு எரிஞ்சு எத்தனை நாள் சாபம் விட்டுருக்குறாங்க. நீ ஒரு நாள் வந்து செய்ய PK Sekarbabu இந்த வேலைய செஞ்சிருவாரா? இந்த அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் இன்னைக்கு சாப்பாடு போடும்போது முன்னாடி நீங்க என்ன அந்த துறையினுடைய அமைச்சரா உங்களுக்கு கொடுத்துருக்கா? ஏன் எல்லாத்தையும் மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்கீங்க? மேயர் பிரியாக்கு என்ன தெரியும்? என்ன பண்ணணும்? யார் மாநகராட்சியினுடைய மேயரு? எல்லாத்துக்குமே சேகர்பாபு முதுகு பின்னாடி போய் ஒளிஞ்சு நின்றுகிட்டா நடந்துருமா? மாநகராட்சி நிர்வாகத்தை நீங்க எப்படி கட்டமைச்சு வச்சிருக்கீங்க? இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பிரச்சனை, அவங்க எங்க போய் பேசணும்? அவங்க யார்கிட்ட போய் பேசுவாங்க? மேயர்கிட்ட தானே முறையிடணும்.
அந்த தரப்பு அமைச்சர்கிட்டயும் மேயர்கிட்டயும் தான் பேசுவாங்க.
அப்புறம் அங்க போறவங்கள போய் நீங்க கைது செய்றீங்க. ஹிட்லரா நீங்களான்னு கேக்குறேன். ஹிட்லருடைய வாரிசுகளா? மோடி தான் அந்த மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சியை பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ சமூக நீதியை பேசக்கூடிய கட்சி தானே, ஏன் இந்த மாதிரி பண்ற, வயித்துல அடிக்கிறீங்கன்னு கேக்குற. என்னுடைய அக்கா தங்கச்சிங்க அந்த சென்ட்ரல் அந்த ஓரத்துல உட்கார்ந்துருந்தா அப்படி எழில் மிகு சென்னை அப்படி கெட்டு போயிடுமா?
ஆயிரம் ஆயிரம் கோடிகளா கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இருக்கக்கூடிய வளங்களை பூராவும் திருடிக்கிட்டு இருக்கிறீங்க. அது தண்ணியா இருந்தாலும் மண்ணா இருந்தாலும் கல்லா இருந்தாலும் மண்ணா இருந்தாலும் இன்னைக்கு திருடுறீங்க. நிலமா இருந்தாலும் திருடுறீங்க. இன்னைக்கு ராம் சாருக்கு பதில் சொல்லுவாரா? முற்போக்கு சிந்தனையாளர் புத்தக கண்காட்சியில பேசுறார் குட்டியப்பா. இதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வாய் இல்லைல்ல. இன்னும் 5 மாசம் இருக்கு. நாங்க தான் முதல். நீ ஒரு 2 வருஷமா தானே சொல்லிக்கிட்டு இருக்கிற, 2 வருஷமா அதானே செஞ்சுக்கிட்டு இருக்கிற. ஏன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் வேலையை பாருங்கன்னு இதே உதயநிதி பேட்டி கொடுத்தாரு, நீங்க கவனிக்கலையா? எல்லாரும் களத்துல இறங்கி தேர்தல் வேலையை பாருங்கன்னு கொடுக்கலையா? கொடுத்தாரா கொடுக்கலையா? அப்போ இதுக்கு பேர் என்ன? தான் பேசுனதை தானே மறந்துடுறது. பேசின எல்லாத்தையுமே கொஞ்ச நேரத்துல சூர்யா ஒரு படத்துல மறந்துடுவார் தெரியுமா? போட்டோ எடுத்து வச்சுப்பாரு கஜினி படத்துல. அந்த மாதிரி போட்டோவை காட்டணும். ஐயா இது நீங்க போன வாரம் பேசிட்டீங்க இந்த கண்டென்ட்டு, இப்போ மாத்தி பேசுறீங்க, திருப்பி மாத்தி பேசுங்கன்னு சொல்லி.
கண்டிப்பா. இதுக்கப்புறம் என்ன நடக்குது தொடர்ந்து மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.